ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் சிவி ஜோன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான சம்பவம். அதாவது நாளைக்கு தான் EVICTION நடக்க போகுது. நாளைக்கு தான் நம்மளுக்கு தெரிஞ்சிடும், மதியானமே தெரிஞ்சிடும், அதுக்கு முன்னாடி கூட தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு ரெண்டு எபிசோடும் எடுத்துருவாங்க. சனிக்கிழமை சாட் சண்டே ரெண்டு எபிசோடும் எடுத்து நம்மளுக்கு வந்துட்டு சண்டே எபிசோடில் கடைசியில் முடியும் போது கன்ஃபார்மே ஆகிடும் யார் வெளியே போகிறாங்க அப்படின்ற விஷயங்கள். ஸோ அப்படின்னு இருக்கும்போது யார் வெளியேற போகிறாங்க அப்படின்ற விஷயங்களை நம்மளுக்கு ரொம்ப வருஷமாக கரெக்டாக கொடுத்துட்டு இருக்குது இந்த அன்அஃபிஷியல் ஓட்டிங்ஸ். அதில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் எப்பயுமே தர்ஷிகா தான் இருந்தாங்க. ஸோ அதனால் கன்ஃபார்ம் அவங்க தான் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்ததுனால நம்ம எல்லோரும் கன்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ திடீர்னு டபுள் EVICTION வரதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஏன்னா உள்ளே வந்து அதிகப்படியான ஆட்கள் இருக்காங்க, மிட் வீக் EVICTION வேறு நடக்கலை. ஸோ அப்படின்னு இருக்கும்போது என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு இருக்கும்போது விஜய் விஷால் வந்துட்டு மேபி போயிடுவாரோ, ஏன்னா அவரும் வந்துட்டு தர்ஷிகாவுக்கு மேலே இருக்காங்க. ஆனால் தர்ஷிகாவுக்கும் விஜய் விஷாலுக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபதாயிரம் ஓட்டு. இப்போ என்னன்னா இன்னொரு ஒரு காமெடி நடந்திருக்கு. இப்போ விஜய் விஷாலுக்கு மேலே அன்ஷிதா இறங்கிட்டாங்க. அன்ஷிதா பார்த்தீங்கன்னா இந்த வாரம் முழுக்க அஞ்சாவது பிளேஸில் ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா டபால் டிபிள்னு கம்மியாகி திடீர்னு பார்த்தா இப்போ ஏழாவது பிளேஸில் வந்திருக்காங்க. எனக்கு என்னமோ இவங்களை கைட்டி விட்டுருவாங்களோ, ஏன்னா அன்ஷிதா கிட்ட பெரிய கண்டென்ட்லாம் இல்லை, லப லப லபலம் கத்துறது மட்டும்தான், மற்றபடி அவங்க கிட்ட இருக்கிற சரக்குலாம் போச்சு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா விஜய் விஷாலும் தர்ஷிகா வந்துட்டு இப்போ கொஞ்சம் வெளியே வர ஆரம்பிச்சிட்டாங்க, ஓப்பன் அப் ஆகிட்டாங்க. லவ் கண்டென்ட் ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. டெய்லி நைட்டு இவங்க பேசுறதை வச்சு நிறைய யூடியூப் சேனல் வந்து நல்லா சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. அதை பார்க்கறதுக்கே ஒரு கூட்டம் இருக்குது. ஸோ அப்படின்னு இருக்கும்போது இவங்க ரெண்டு பேரும் கழட்டி விடுறதுக்கு பதில் ஏன் அன்ஷிதாவை கழட்டி விடக்கூடாது, சப்போஸ் டபுள் EVICTION இருந்துச்சுன்னா அன்ஷிதாவும் சத்தியமும் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி ஒரு பிளான் போயிருக்குமோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா நல்லா ஓட்டு வாங்கிட்டு இருந்தா திடீர்னு அன்ஷிதாவுக்கு வந்து திடீர்னு வந்து ஓட்டு கம்மியாக இருக்குது. இது என்னன்னு ஒன்றும் புரியல. அதுக்கு மேலே ரயானுக்கும் கொஞ்சம் ஓரளவுக்கு ஓட்டு கம்மியான மாதிரி இருக்குது. ஸோ அதைப்படி பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு இந்த அன்ஷிதாவை கழட்டி விட்டுருவாங்களோன்ற மாதிரியும் இருக்குது. ஏன்னா அன்ஷிதாவை கழட்டி விடுறதுனால இந்த bigboss வீட்டுக்குள்ள ஒரு பெரிய சேதாரம் ஏற்படுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அவங்க இருக்கிறதும் ஒன்று தான், இல்லாததும் ஒன்று தான். என்ன ஒன்று கொஞ்சம் சலசலப்பு இருக்கும். எப்படி வந்து நம்ம பவித்ராவை நம்ம பவித்ராவும் அதே கேஸ் தான். பவித்ராவை இப்போ நாளைக்கே தூக்கிட்டாங்கன்னா ஐயோ பவித்ரான்னா எப்படி அப்படிலாம் இல்லை. ஏன்னா அது அவங்களும் அதே மாதிரி தான். ஆனால் என்ன ஒன்று, அவங்களோட நேரம் ஓட்டு அதிகப்படியாக வந்திருக்குது. யாரோட ஓட்டுன்னு தெரில. நிறைய பேர் முத்துக்குமரன் ஓட்டுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால் அதே மாதிரி வந்து சௌந்தர்யா சௌந்தர்யா ஓட்டு இன்னுமே வந்துட்டு நம்மளுக்கு வந்து பெரிய மர்மமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ராணா வந்துட்டு சத்யா கிட்ட சொன்ன விஷயங்களை யாரெல்லாம் பார்த்தீங்கன்றத சொல்லுங்கள். நான் வைல்ட் கரண்ட் உள்ளே வரதுக்கு முன்னாடியே நான் பார்க்கும்போது சௌந்தர்யாவுக்கு அதிகப்படியான ஓட்டு வந்துட்டு இருந்தது. ஆனால் உள்ளே நான் வந்து லைவில் பார்க்கும்போது சௌந்தர்யா எந்த பர்ஃபார்மன்ஸும் பண்ணல, எந்த பர்ஃபார்மன்ஸும் பண்ணாமல் இவ்வளோ ஓட்டு வருது அப்படி சொன்னோடனே சத்யா வந்து எப்பட்றா அப்படின்போது காதில் போய் பிஆர் அப்படின்ட்டாரு. பிஆரா? ஆ ஆமாம், ஏன் அந்த நம்பரை சொல்கிறா, நான் ஏதாவது ஒரு படத்தை நடித்து அவங்க மூலமாக அந்த படத்தை பெருசாக நான் ப்ரொமோஷன் பண்ணணும். ம் ம் புத்தி எங்கே போகுது பாருங்க. இது மக்கள் ஓட்டு போடுறதுனால இதுக்கு அங்கன்னா வீட்டில் உட்காந்து ஓட்டா போடுறாங்க, அது தேட்டரில் போய் பார்க்கணும். இங்கேயே வந்து உங்களை பார்க்க முடியாமல் டென்ஷனாக இருக்காங்க, எப்போ இவர் எவிட் ஆவார்னு. இவர் ஒரு படத்தில் நடித்து அந்த படத்தை வேற பார்க்கணுமா?
ஏன் ஏன் அப்படி கொ- கொலையாக கொல்றீங்கன்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா தர்ஷிகா கண்டிப்பாக போக வேண்டிய ஆள் தான். ஓட்டும் கம்மியாக இருக்குது. ஆனால் தர்ஷிகா கிட்ட ஏதோ ஒரு சம் கேம் இருக்க மாதிரி இருக்குது. இந்த காதல் கண்டென்ட் இருக்கிறனால விஜய் விஷாலையும் விட மாட்டாங்கன்ற மாதிரி தான் தோணுது. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த அன்சிதா, ரயான், சத்யா இவங்க மூணு பேரில் கை வச்சானா சம மாசம் இருக்கும். சரி, நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். இந்த வாரம் உண்மையிலேயே யார் வெளியேறணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்றதை சொல்லுங்கள். அதே மாதிரி டபுள் EVICTION இருந்துச்சுன்னா யார் அனுப்புவாங்க? ஒருவேளை இந்த சீசன் எயிட்டில் ட்ரிபிள் EVICTION வச்சா வேற மாதிரி இருக்கும்ல. சரி, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணி தட்டி விடுங்க. நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணுங்க. பாய் நண்பர்களே.